ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
மாணவியாக இருந்து தற்போது தலைமைச் செயலகத்திலே உதவியாளர் பதவி எடுத்திருக்காங்க. கலையரசி வந்திருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கை துன்பங்கள் பல, அதை கடந்து வந்த பாதை என்பது அவங்க வாயால் சொல்லும்போது நல்லாயிருக்கும். அது சிறப்பு விருந்தினர் அவர்கள் கரங்களால் அவர் கௌரவிக்கப்பட்டு அதுக்கு அடுத்தபடியாக கலையரசி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலே நம்முடைய மாவட்ட நீதிபதி ஐயா அவர்கள் அவர்களை பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
காலை வணக்கம். என் பேர் வந்து கலைச்செல்வி. நான் இப்போ வந்து இளநிலை வருவாய் ஆய்வாளராக ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் குரூப் 4ல் இருக்கேன். நெமிலி தாலுகா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். நான் என்னோடய டிஎன்பிஎஸ்சி பயணன்றது வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நான் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு 2019 டிசம்பர் 1ல் தான் நான் வந்து என்னோடய டிஎன்பிஎஸ்சி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, உங்களை மாதிரி நானுமே வந்து அப்பா அம்மாவும் நெசவு கூலி வேலை தான் செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு சொல்லி தான் நான் வந்து இங்கே வந்து சேர்ந்தேன். சேரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு 500 ரூபாய் அட்மிஷன் ஃபீஸ். ஸோ அந்த ஃபீஸையே வந்து ஸ்டார்டிங்கில் என்னால் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சேர்ந்தேன். ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இதை ஒரு காரணமாக எடுத்து காசு இல்லை, இது இல்லை, அது இல்லை, எந்த ஒரு காரணத்தையும் நீங்கள் முன் வைக்காமல் வளரணுன்ற ஒரு முன்னோக்கத்தோடு தான் நானும் வந்து இங்கே சேர்ந்தேன். ஏன்னா வந்து பெண்கள் வந்து எப்படி இருக்கணும்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வந்து வசதியாக இருக்கணும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உமன் ஆஸ் எம்பவர்டுன்னு சொன்ன மாதிரி நீங்களும் ஒரு எம்ப்ளாயி ஆகணும், உங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு சம்பாத்தியம் இருக்கணும். அது எதுக்காகன்னு சொன்னால் உங்களோட சுதந்திரன்றது அப்போ தான் வந்து உங்கள் கையில் இருக்கும். எதுக்காகனா அதுக்காக நம்ம செலவு பண்ணணும், நம்ம ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்றது இல்லை. உங்களோட ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக கூட நீங்கள் யாரையுமே வந்து நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை சொல்ல வரேன். ஏன்னா நான் வந்து அப்பா அம்மாவோட இதுலேருந்து தான் நானும் வளர்ந்து வந்தேன். இன்றைக்கி வந்து அவங்களோட இதில் வந்து நான் இப்படி கை இப்படி வச்சுருந்த கை இன்றைக்கி இப்படி மாறி இருக்குது. ஸோ அதுக்குமே நான் வந்து ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி தான் ஏடிசிக்கு வந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து எனக்கு சசி சார் கிளாஸ் தான் அட்டன் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு கிளாஸு. ஸோ அப்போவே கொஞ்சம் பயம், எப்படி நம்ம இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன்னா வரும்போதே வந்து ஒரு 10 பேர் 20 பேரெல்லாம் இல்லை, அப்படியே கடல் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு கடலில் நீந்தி தான் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணணுன்னும் போது ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ அந்த ஏடிசி ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடும், இவங்களேருந்து நம்ம கண்டிப்பாக நம்மளால் வந்துடலாம் அப்படின்ட்டு. அப்படி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி தான் நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு குரூப் 4 எழுதினேன். டைப்பிங்கும் முடிச்சிருக்கேன், பட் எனக்கு ஃபஸ்ட்டு கால் ஃபரில் வரல. ஸோ அதுக்கப்புறம் 2021 வந்து கோவிடில் ஆன்லைன் கிளாஸ் தான் அட்டன் பண்ணேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இப்போ குரூப் 4 எழுதியிருந்தேன். அதுக்கு முன்னாடி குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எழுதினேன். நெக்ஸ்ட்டு குரூப் 2 எழுதினேன். குரூப் 2 மெயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து ப்ரிலிம்ஸ், அதுக்கப்புறம் சாரி ப்ரிலிம்ஸ், அப்புறம் மெயின்ஸ், அப்புறம் குரூப் 4 எழுதியிருந்தேன். ரெண்டு எக்ஸாமே நான் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ குரூப் 4ல் வந்து இருக்கேன். இப்போ குரூப் 2ல் வந்து தலைமைச் செயலக உதவியாளர் பதவியை வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து எக்ஸாம் இது வந்து எப்படி இது பண்ணணுன்றது வந்து நம்ம ஐயா நிறைய சொல்லுவாங்க. ஸோ எப்பவுமே ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தருன்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே மெய் வருத்தி படிக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒரு நல்ல பதவியை, நல்ல ஒரு அரசாங்க வேலையை வாங்க முடியுன்றதுக்கு நானும் ஒரு எடுத்துக்காட்டு அந்த மாதிரி இருக்கேன் நான் இப்போது. ஸோ இது எப்படின்னா எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறது, படிக்கிறது, ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து டெஸ்ட்டு நல்லா அட்டன் பண்ணணும்னு நினைங்க. ஏன்னா ஏடிசி ஃபேமஸே டெஸ்ட்டு தான். எந்த ஒரு இதுவுமே வந்து டெஸ்ட்டு வைக்காமல் ஐயா விடவே மாட்டார். எப்பயுமே ரொம்ப வந்து கடுமையாக தான் நடந்துப்பார். என்கிட்டயும் அப்படி தான் நடந்துப்பார். ஏன்னா அவர் பார்த்தாலே எனக்கு பேச்சு வராது சொல்லப்போனால். கையை உதறது பாருங்கள் அவரை பற்றி பேசினாவே. ஏன்னா அது வந்து அது ஒரு மரியாதை, அது எப்படின்னு சொல்ல முடியாது வார்த்தையால். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வரும், தானாகவே வரும். அது எப்படி படிக்கணும், அவர் ஒரு பேச்சே வந்து நீங்கள் தூங்கிட்டு இருந்தால் கூட அடித்து எழுப்புற மாதிரி இருக்கும். இன்னும் தூங்கிட்டு இருக்கியா நீ, எத்தனை பேர் ஓடிட்டு இருக்காங்க, நீ தூங்குற அப்படின்னு. காலையில் ஆன்லைன் கிளாஸ்க்கெல்லாம் கண்மணிகளே அப்படின்வார். அப்படின்னும் போதே தூக்கம் தெளிஞ்சிரும். அவர் கிளாஸில் தூக்கமே வராது சொல்லப்போனால். நீ கவனிக்கிறோமோ இல்லையா, மொத்தம் முழிச்சிட்டு இருப்போம். பின்னாடி கடைசியில் இருக்கிற ஒருத்தரோட கண் பார்வையிலேருந்து கூட ஐயாட்ட தப்பிக்க முடியாது. அது உண்மை. நான் நிறைய பேர் ஏமாற்றிருக்கேன். ஆனால் ஐயாவை ஏமாற்றவே முடியாது, அதுதான் உண்மை. எக்ஸாம் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எக்ஸாமுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துடுங்க. ஏன்னா டைமிங் ரொம்ப வந்து இப்போது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்புறம் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுல வந்திங்கன்னா நிறைய டெஸ்ட்டு, ஓஎம்ஆர் நம்ம படிச்சிருவோம், எல்லாத்தையுமே படிச்சிருவோம். ஆனால் எங்கே நம்ம தப்பு பண்ணோன்னா ஓஎம்ஆரில் தப்பு பண்ணிவிடுவோம். அதை வந்து எப்போயுமே ப்ராக்டிஸால் மட்டும்தான் நம்மளால் வந்து அதை வெல்ல முடியும். அது எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக போயிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம நர்வஸ் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் வந்து படித்ததெல்லாம் நல்லா ஞாபகம் வரும். நீங்கள் படிக்கல படிக்கல, நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நம்ம ஞாபகம் வரல ஞாபகம் வரலன்னா கொஷின் பேப்பர் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாமே ஞாபகம் வரும். கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணும்போது ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் கையாளுங்க. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு தான் நான் முன்னாடியே போக சொல்கிறேன், முன்னாடியே போயிடுங்க. ஏன்னா எப்பவுமே நான் வந்து கொஞ்சம் பிஃபோராக வந்து முன்னாடியே போயிடுவேன் எக்ஸாம். ஏன்னா அந்த அந்த பதட்டம் அதெல்லாம் தான் அந்த நம்ம படித்த 3-4 வருஷம் கடுமையான உழைப்பு கூட அந்த 3 மணி நேரத்தில் நம்ம எப்படி இருக்கிறன்றதை பொறுத்து தான் உன்னோட வெற்றியை வந்து அங்கே தீர்மானிக்க முடியும். கொஷின் அட்டன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எப்போவுமே தமிழுக்கு நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுங்க. செகண்ட் ஒன் மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நிறைய போட்டு பாருங்கள். கிளாஸ் டெஸ்ட்டு மிஸ் பண்ணாதீங்க. கொஷின் பேப்பர்ஸ் ரிவைஸ் பண்ணுங்கள். கொஷின் பேப்பர் ரிவைஸ் பண்ணும்போது கூட நம்ம வந்து 200 கொஷின் நம்ம எழுதுறோன்னா 200 கொஷினை அன்றைக்கி வீட்டுக்கு போயிட்டு உடனே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் பண்ண தப்பு ஒன்று என்னென்னா, கரெக்டான கொஷின்ஸ்லாம் விட்டுருவேன். எது தப்பாக இருக்கோ அந்த கொஷின்ஸ் மட்டும்தான் நான் வந்து ஒரு 10 சம் தப்பாக போட்டிருக்கேன், ஒரு 10 கொஷின் தமிழில் மிஸ் பண்ணியிருக்கேன்னா அந்த சம்மை மட்டும்தான், அந்த கொஷினை மட்டும்தான் ஆன்சர் பார்ப்பேன், எல்லா கொஷினும் பார்க்க மாட்டேன். ஸோ அது வந்து நான் ஃபஸ்ட்டு எக்ஸாமில் ஏன் மிஸ் பண்ணன்றதுக்கு உண்டான இது அதுதான். எப்பவுமே எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க. ஸோ அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஷின் இப்போ தமிழ் அட்டன் பண்ணுறோம், இப்போ சேரமான் காதலி என்ற காவியத்தை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ நம்ம அந்த கொஷின் அட்டன் பண்ணும்போது படிச்சிருக்கோமோ இல்லையோ, ஒரு 4 ஆப்ஷனில் பார்க்கும்போது ஏதோ ஒரு க்ளூக்கில் வேணால் நம்ம வந்து கண்ணதாசன் போட்டுடலாம். ஸோ அப்போ நீங்கள் படிக்கும்போது அந்த கரெக்டாக இருக்கிற கொஷின் அதை விட்டுட்டிங்கன்னா ஒரு 2-3 மாதம் கழிச்சு என்ன பண்ணுவீங்க, அந்த கொஷினே ரிப்பீட் ஆகும். ரிப்பீட் ஆகும்போது திரும்ப அந்த ஆப்ஷன் பார்ப்பீங்க, சேரமான் காதலி எழுதியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது கண்ணதாசா ஜேசுதாசா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்துடும். ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன், தப்பான கொஷினாக விட கரெக்டான கொஷின், எல்லா கொஷினுமே ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். கரெக்டான கொஷின் ஒரு தடவை வந்து உங்களுக்கு புத்தியில் உரைக்குதுன்னா தப்பான கொஷின் எப்பயுமே வந்து உங்களுக்கு அந்த தப்பு பண்ணுற இடம் எப்பயுமே உங்களால் மறக்கவே முடியாது. அந்த கொஷினை நீங்கள் விடவே மாட்டீங்க, கரெக்டான ஆப்ஷனை பார்க்கும்போதே அடிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து தமிழ் மேக்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தேன். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு மெயின்ஸ் தான் இது. நிறைய பேர் மெயின்ஸே எழுத முடியாது, கஷ்டப்படுவீங்க, மெயின்ஸ் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏடிசியில் வந்துட்டு நான் மெயின்ஸ் எழுதி பாஸ் பண்ணி இன்றைக்கி மெயின்ஸில் நல்ல மார்க் எடுத்திருக்கேன். அடுத்த ஒரு இது நம்மளால் பண்ண முடியுன்ற ஒரு தைரியம் மெயின்ஸு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏடிசி தான் கொடுத்தது. ஐயாவை என்றைக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியாது, அதுதான் ஒரு உண்மை. ஏன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 14 மார்க் தான், 300க்கு 14 மார்க்கு. மெயின்ஸில் எப்போயுமே ஒரு 150 தாண்டினா தான் மெயின் எக்ஸாம்லலாம் பாஸ் பண்ண முடியும், வேலை வாங்க முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தடவை கால்ஃபரும் கொஞ்சம் அதிகம், வேக்கண்ட் அதிகம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 14 மார்க் தான். உண்மையாகவே நான் 14 மார்க் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ஐயா கிட்ட போய் கேட்கும்போது, இல்லை நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் நிறைய முயற்சி பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உண்மையாகவே நிறைய நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய வாட்டி போயிட்டு ஐயாவோட அந்த மெயின்ஸ் பேப்பர் எதுவுமே காமிப்பேன், அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. எப்பயுமே சொல்லுவேன், இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும். அப்பயே சொல்லுவேன், என்ன இவர் எப்போ பார்த்தாலுமே இதையே சொல்கிறார், இன்னும் எவ்வளோ தான் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது. ஆனால் உண்மையாகவே கடுமையான உழைப்புங்க. என்னோட மெயின்ஸுன்றது வந்து ப்ரிலிம்ஸை கம்பேர் பண்ணாமல் மெயின்ஸுக்கு நான் ரொம்ப உழைச்சேன். அதோட பிரதிபலனாக தான் இன்றைக்கி நான் குரூப் 2 வாங்கியிருக்கேன். மெயின்ஸு நல்லா பண்ணுங்கள். இப்போ வந்து கால்ஃபர் நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நல்லா படித்து எல்லாருமே மேலே வரணும். நானும் இந்த மாதிரி ஒரு பார்வையாளராக இருந்து தான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன். அங்கே உட்காரும்போது நான் யோசிச்சிருப்பேன், ஒரு நாளாவது டெஸ்ட் எழுதி, ஒரு டெஸ்ட்டாவது எழுதி நம்ம இங்கே ஐயா கிட்ட நோட்டு வாங்க மாட்டோம், ஒரு பேனா வாங்க மாட்டோம் அப்படிலாம் யோசிச்சு ஒரு நாள் கூட நான் பேனா வாங்கினதே இல்லைங்க. ஆனால் அவார்டே வாங்கிட்டேன் இன்றைக்கி. அதுதான் என்னோடய வெற்றியாக நான் நினைக்கிறேன் இன்றைக்கி. அந்த மாதிரி நீங்களும் இந்த மேடை கண்டிப்பாக ஒரு நாள் வருவீங்க. அதனால் ஆல் the best எல்லாருக்கும். Thanks.